ஆதியாகமம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு வாசியுங்கள்.
பின்பு அவன், நாம் புறப்பட்டு போவோம் வா, நான் உனக்கு முன்பாக நடப்பேன் என்று.
ஏசா யாக்கோபை பார்த்து சொல்லுகிறான். என்ன சொல்ற, என்ன சொல்லிருக்கணும் தெரியுமா? வா நம்ம சேர்ந்து போலாம் அப்படிதானே சொல்லிருக்கணும். இல்ல, நாம் புறப்பட்டு போவோம் வா, நான் உனக்கு முன்னே நடப்பேன்.
நடப்பேன்.
யாக்கோபு நோன்ட்டார். நீங்க கீழே படிச்சீங்கன்னா தெரியும். யாக்கோபு எங்க போவார் தெரியுமா? சுக்கோத்துக்கு போவார். அங்க போய் வீடு கட்டி குடியிருப்பார். அதுக்கப்புறம் பலிபீடம் கட்டுவார். நல்ல கவனமா கேளுங்க. இங்கே யாக்கோபு கர்த்தர் எப்படி பலப்படுத்துகிறார். இதே யாக்கோபு இருபது வருடத்துக்கு முன்பதாக ஏசாவின் வழியை தெரிந்தெடுத்தவன், ஏசாவின் வேஷத்தை தரித்தவன், ஏசாவின் நாமத்தை தரித்தவன், ஏசாவாகவே வாழ்ந்தவன். அவன் எத்தனை தடவை நினைச்சிருப்பான், ஏ யாக்கோபு எவ்வளவு கனவு கண்டிருப்பான், நான் மட்டும் ஏசாவா இருந்திருந்தா, நான் மட்டும் ஏசாவா இருந்திருந்தா. ஹல்லேலூயா. அவன் ஏசாவின் வஸ்திரத்தை போட்டு ஏசாவாகவே போய் நிக்கிறான், ஏசாவாகவே போய் நிக்கிறான். நான் மட்டும் ஏசாவா இருந்திருந்தா. அப்படி இருந்தவனை யாபோக்காட்டின் குறையில கரையில கொண்டு வந்து அங்க உண்மையிலே அவன் போராடினான் இருக்கும். நீங்க அந்த போராட்டத்தினுடைய கிளைமேக்ஸ பாத்தீங்கன்னா உறவாடிட்டு இருக்கிறாங்க. அவர் கேட்கிறார், உன் பேர் என்ன? இவன் கேட்கிறான், உங்க பேர் என்ன? இவன் அவரத்தோட, அவர் இவனத்தோட, இதான் நடக்குது. உறவாடல் சரியா இருந்துச்சுன்னா நீ தெரிந்தெடுக்கிற பாதை கரெக்டா இருக்கும். உறவாட போராடு, உருவாக உறவாடு. உறவாடுறதுக்கு முடியலையா போராடு. அவன் எப்படியெல்லாம் போராடினா தெரியுமா? விடாப்பிடியா கேட்கிறான், அழுது கேட்டான். அங்க கடைசி என்ன நடந்தது தெரியுமா? அவர் கேட்கிற, உன் பேர் என்ன? அப்பா யாக்கோபு. உங்க பேர் என்னப்பா? என் பேரை நீ கேட்கிறியா? அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அவன் மேற்கொள்ளுகிற பலன் அவனுக்கு கிடைக்கிறது. இப்ப ஏசா பார்த்தாச்சு. ஏசா சொல்றான், வா நம்ம போவோம், நான் உனக்கு முன்னே நட. ஏசாவின் வழி என்ன தெரியுமா? இப்ப பேசுனா அதுக்கு ஒரு ஒன் ஹவர் வேணும். ஒரே வார்த்தையில சொல்லுகிறேன். அவன் போய் திருமணம் பண்ணுகிறான். அது நிமித்தம் அவன் பெற்றோர் மனவேதனை அடைந்தாங்க. ஆனா பெற்றோர் மனவேதனை அடைந்ததை குறித்து அவன் கொஞ்சம் கூட யோசிக்கல. அது அர்த்தம் என்ன? தகப்பனுடைய வேதனை, தகப்பனுடைய பிரியம் அவனுக்கு மேட்டர் கிடையாது. எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை நான் பண்ணுவேன். இதுதான் ஏசாவின் வழி. நாம் தேவனுக்கு நன்மையும் பிரியமும் இன்னதென்பதை அறிந்து என்று ரோமர் பனிரெண்டு ஒன்னு ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஒரு காரியத்தை விரும்பி செய்யறதுல அப்பா சந்தோஷப்படுறாரா, அப்பா துக்கப்படுறாரா? அப்பா துக்கப்படுறாருன்னா அது வேண்டான்னு ஒருத்தன் வைக்கிறானா, அதுதான் இஸ்ரவேலின் வழி. இல்ல இது அவர் என்ன பண்ண பண்ணிட்டு போட்டு எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் இதான் செய்வேன்னு செய்யற செயல் இருக்கு தெரியுமா? இதுதான் ஏசாவின் வழி.
இதுதான் ஏசாவின் வழி. இல்ல அது வேண்டாம், இவங்க இதெல்லாம் வேண்டான்னு வச்சாங்க. அதுக்கு தேவன் அவர்களை பலப்படுத்தினார். எப்படி? அப்பமும் ரசமும் கொடுத்து, உரைக்கப்பட்ட வார்த்தையை உறுதிப்படுத்தி, உறவை பலப்படுத்தி. இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் பதிமூன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களை வேகமாய் வாசியுங்கள்.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல்
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுய தேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை
தாங்கள் விட்டு வந்த தேசத்தை அப்படி கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க.
நினைத்தார்களானால்
அவங்க மட்டும் ஒரு வாட்டி நினைச்சிருந்தா கூட எப்படி எகிப்து போயிருந்திருக்கலாமோ, அந்த சோதோமின் ராஜா கிட்ட கை நீட்டி வாங்கியிருந்திருக்கலாமோ, ஏசா பின்னாடி போயிருந்திருக்கலாமோ, அப்படி அவர்கள் நினைப்பார்களே. ஆனால் அதற்கு திரும்பி போவதற்கு அந்த வேர்டை கவனிச்சீங்களா?
அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே.
நம்ம வேண்டான்னு விட்ட காரியத்தை குறித்து நம்ம நினைச்சாலே டோர் ஹெவியா ஓபன் ஆயிருமா? ஏன்னா கேட்டுக்கு போக வாசல் எப்படி இருக்கும் தெரியுமா? விசாலமா இருக்கும். நினைச்சாலே சான்ஸ் கிடைக்குமா? தப்பு பண்ண நினைச்சாலே சான்ஸ். அப்படி ஒரு பொல்லாங்கனுக்குள்ள இந்த உலகம் கிடக்கு. ஆனால் அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை ஏ விரும்பினார்கள்.
அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன்
ஆகையால் இந்த வேர்டை கவனிங்க, தேவன் அவர்களுடைய தேவன் என்னப்பட வெட்கப்படவில்லை.
அவர்களுடைய தேவன் என்னப்பட வெட்கப்படுகிறதில்லை. அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினார்கள் ஆயத்தம் பண்ணினார்.
அவர்களுக்கு ஒரு நகரத்தை, சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் இவனுடைய தேவன் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் வெட்கப்பட்டுட்டார்னா என் லைஃப் தோல்வியில் முடிந்து விட்டது என்று அர்த்தம். நான் இவனுடைய தேவன், நான் ஜான் சாமுடைய தேவன் அப்படின்னு சொல்ல அவர் வெட்கப்படலைன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். எனக்கு பலன் தாங்கப்பா. கேட்கலாம் ஆண்டவர்ட்ட.